பாசுர அனுபவம். இதுவரை பெரியாழ்வார் பெண் பிள்ளையாக இருந்த ஆண்டாள் திருவாய்ப்பாடியில் மாமான் மகளேன்னு தனக்கும் ஒரு சொந்தத்தை ஏற்படுத்திண்டு ஆய்க்குல பெண்ணாகவே வாழ்ந்தா இருபத்தொம்போது பாசுரம் வரைக்கும். முதல் பாசுரத்திலேருந்து தொடங்கி அஞ்சாம் பாசுரம் வரைக்கும் பரத்வம், பரம பரமபதம், க்ஷீராப்தி, விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சைன்னு ஐந்து நிலையை சொன்னான். நாராயணனே நமக்கே பறை தருவான், எம்பெருமான் நமக்கே கிருப பண்ணுவான், எம்பெருமானே கிருப பண்ணுவான் அப்படின்னு இந்த விரதத்தோட முழு அர்த்தத்தையும் முதல் பாசுரத்தையும் சொல்லிட்டான். நாம் வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணன். அந்த வணங்கக்கூடிய பூஜா கைங்கரியத்துக்கு யார் ச சக்கியம் பண்ணுவான்? நாராயணனே பண்ணுவான். பக்தி ஸ்ரத்தை யார் கொடுப்பா? நாராயணனே கொடுப்பான். அந்த பலனை யார் கொடுப்பா? நாராயணனே கொடுப்பான். இதெல்லாம் யாருக்கு கொடுப்பான்னா நமக்கே கொடுப்பான்னா தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு விரதத்தோட பூர்த்தியை அங்கே முடிச்சாச்சு. அந்த ஒரு வாக்கியத்துக்கு உண்டான வியாக்கியானமே மித்த இருபத்தொம்போது பாசுரம் அப்படின்னு அங்கே சொல்கிறார் சுவாமி. பத்து தோழிகளை பின் பட்டு பாத்துல எழுப்பினா பத்து பேரையும் அழைச்சிண்டு எம்பெருமான இடத்துல போய் நந்தன் திருமாளிகை வாசல் காப்பானை எழுப்பி, அம்மா அப்பாவெல்லாம் எழுப்பி, பலதேவரையும் எழுப்பி, எம்பெருமானையும் எழுப்பி, நப்பின்னை பிராட்டியும் எழுப்பி, எம்பெருமான இடத்துல நேரில் பேசி எம்பெருமான இடத்துல பறை கொண்ட விதத்தை நேற்றைய தினம் வரைக்கும் கொண்டாடினர். நேற்றைய பாசுரத்தில் கரவேல் பாசுரத்தில் அபராத க்ஷமாபணம்னு பண்ணிக்கிறான். சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, நாராயணா கோவிந்த் நாராயணா மாதவா வைகுந்தா இன்னும் சின்ன சின்ன பேர் சொல்லி உன்னை அழைச்சிட்டோம், அதனால் கோவிந்தாங்கிற திருநாமத்தை சொல்லாமல் ஏதோ சிறு பேர் அழைத்தோமே அதனால் நீ சீறி அருளாதேன்னு கரவேல் பாசுரத்தில் அபராத க்ஷமாபணம் பண்ணினான். நேற்றைய பாசுரம் சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து எம்பெருமான் எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தானா, தட்டி அவனை திருப்புறான் நம்ம இடத்துல, கேளாய் அப்படின்னா. எங்கேயோ பிராக்க பார்த்துட்டு இருக்கியே, வீண் வம்பு ஏதோ பேசுறியே, நான் ஏதோ சொல்லின்னு இருக்கேன், நீ அவளோட பேசின்னு இருக்கியே அப்படின்னு திருப்பினாலாம். பொருள் கேளாய், நாங்கள் வந்ததோட அர்த்தத்தை நீ கேட்கணும், எதுக்காக வந்தோம் அப்படின்னா உன் கைங்கரியத்துக்காகவே வந்தோம், உன்னை பெறுவதற்காகவே வந்தோம், அதனால் இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோம், உமக்கே நாம் ஆட்சிவோம், மற்ற நம் காமங்கள் மாற்றுன்னு இந்த விரதத்தோட பூர்த்தி நேத்தி. எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணுறான், பண்ணின அனுகிரகம் வீண் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா பரதனை போலே அப்படின்னா பரதனும் லக்ஷ்மணரும் ரெண்டு பேரும் எடுத்துட்டாலும் ரெண்டு பேரும் சாமியமான அண்ணா தம்பிகள் இல்லையா? ரெண்டு பேருமே பரதனுக்கும் லக்ஷ்மணரும் ராமனுக்கு ஒரே மாதிரி தான். ஒன்றும் சொல்லப்போனால் பரதனை லக்ஷ்மணனை காட்டிலும் ஒருபடி மேலேயே பரதன். அங்கே காட்டில் இருக்கும் பொழுது சித்திரக்கூடத்தில் பரதன் அங்கே துணி உணர்த்தின்னு இருக்கும் பொழுது மேலே ஏறி உணர்த்தின்னு இருக்கும்போது அங்கே சைன்யம் தெரிகிறது, புழுதி கிளம்பு சைன்யம் வந்துன்னு இருக்கு, அயோத்தி கொடி பறக்கிறது, சத்ருஞ்சயன்கிற யானை தெரிகிறது. உடனே ராமன்ட்ட வந்து சொன்னார், லக்ஷ்மணன் சொல்கிறார், இந்த பாருங்க, அவன் காட்டுக்கு விரட்டினது போகலைன்னு சொல்லிவிட்டு இங்கே காட்டுக்கே வந்து இங்கிருந்து விரட்டுறதுக்காக வரான். நாம தான் நாட்டை விட்டு வந்துட்டோமே, ஆனால் இங்கேயும் வந்து வாழ விடாதைக்கு அவன் சைன்யத்தோடு திரட்டின்னு வரானே, இவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு கிளம்பின உடனே லக்ஷ்மணரா ராமன் அதட்டினாராம். நீ சும்மாரு, எப்போ பார்த்தாலும் உனக்கு வந்து சந்தேகம்தானா, வேணா சொல்லு, இப்போ பரதன் வரட்டும், வந்த உடனே அந்த ராஜ்யத்தை உனக்கு கொடுக்க சொல்கிறேன், அவன் இங்கே இருப்பான், நீ போய் ராஜ்யத்தாள், அவன் சந்தோஷமாக கொடுப்பான், பரதன் அப்படி அப்பேற்பட்டவனாக்கும் அப்படின்னு ராமன் பரதனை கொண்டாடினாராம். பரதனை துச்ச துச்சமாக பேசாதே, அவன் பக்தன் அப்படின்னு. அப்போது அப்பேற்பட்ட பக்தன் என்னாச்சு அப்படின்னா ராமனை பிரிஞ்சு தானே இருந்தார் இல்லையா? பதினாலு வருஷம் பிரிஞ்சு தான் இருந்தார். லக்ஷ்மணர் தான் கூடயே இருந்தார், ச ஒரு க்ஷணம் கூட பிரியாமல் இருந்தார். அதனால தான் சொல்கிறா, உற்றோம் அப்படின்னா உனக்கே சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அது மாத்திரம் போகாது. பெருமாளோட பக்தனாக இருந்தால் மாத்திரம் போருமா? பகவான் கூட இருக்க வேண்டாமா இல்லையா? ஒரு தம்பதிகள் இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதான வாழ்க்கை. யாரோ ஒருத்தர் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறான்னு சொல்லி இங்கே ஒருத்தர் உட்காந்துருந்தா அது என்ன வாழ்க்கையா என்ன? கிடையாது. மனுஷனால சேர்ந்துருக்கோன்னு சொல்கிறாளே வெளியே, அது வாழ்க்கை இல்லையே. அதே மாதிரி எம்பெருமானுக்கு உற்றோம், உனக்கு நான் சொந்தமாகவே இருக்கட்டும், ஆனால் உனக்கே நாம் ஆட்சியோன்னா என்னை பிரித்து வச்சுடாதே அப்படின்னா, நீ பக்தனாக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ் நீ அங்கேயே இரு, அந்த உனக்கு அந்த இடம் தான் அப்படின்னு தள்ளி வச்சுடாம உன் திருவோலக்கத்தில் உன் திருவடி கீழேருந்து திருவடியை போல ஹனுமார் எப்படி அனவரதம் திருவடி பிடிச்சுட்டே இருக்காரோ அதே மாதிரி எங்களுக்கு கைங்கரியத்தை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறார். திருவடியை போலேன்னா லக்ஷ்மணரை போல திருவடியை போல அனவரத கைங்கரியம், சொல்லாலும் மனத்தாலும் வாயாலும் எப்போ பார்த்தாலும் எம்பெருமானையே சொல்லணும், எம்பெருமானையே பேசணும், எம்பெருமானையே கேட்கணும், எம்பெருமானுடைய வைபவங்களையே சொல்லணும், அவனுடைய வைபவங்களையே கேட்கணும், அவனுக்கே கைங்கரியம் பண்ணணும். கருணை கலைபுரங்கள் பூரா அந்த சரீரம் பூரா எம்பெருமான் இடத்துல தான் இருக்கணும். அதனால தான் சொன்னால் உற்றோம் உனக்கு சொந்தமாக நாங்கள் இருக்கணும், ஆனால் உனக்கே ஆட்சி செய்ய வேணும். வெறும் சொந்தம் மாத்திரம் போகாது, உனக்கு கைங்கரியம் பண்ணணும், இதை தவிர இன்னொரு ஆசை எங்களுக்கு வரப்படாதுன்னு நேத்தை பாசுரத்தில் பிரார்த்தனை பண்ணினா லக்ஷ்மணரை போல் நாங்கள் இருக்கணும் அப்படின்னா. இது வரைக்கும் இந்த இருபத்தொம்போது பாட்டு வரைக்கும் நாச்சியார் தன்னிலையில் இல்லை, நாச்சியார் வந்து இடைச்சியாகவே இருந்தால். இன்றைக்கி தான் தான் இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர், தன் தகப்பன் பெரியாழ்வார், இங்கே இருக்கிறது வடபெருங்கோயிலுடையான், இங்கே இருக்கிற கோபியெல்லாம் அக்ரஹாரத்து பிராமண குழந்தைகள்னு இப்போ தான் ஞாபகம் வந்துதான். திருமுகப்பாசுரம்னு இதுக்கு பேர். திருமுகம் அப்படின்னாக்கா ஒருத்தர் லெட்டர் எழுதினா அப்படின்னாக்கா இன்னார் அப்படின்னா அவன் முகம் நமக்கு ஞாபகம் வருமோ இல்லையோ, இன்னார் எழுதுகிறேன் அப்படின்னாக்கா அவன் முகம் ஞாபகம் வரும். அதே மாதிரி இன்றைக்கி தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பட்டர் பிரான் கோதை தன் முகத்தை காமிக்கிறாளாம் வெளியில். இது வரைக்கும் கோதைன்னு சொல்லவே இல்லையே, தொடக்கத்துலேருந்து இருபத்தொம்போது பாசுரம் வரைக்கும் கோதைங்கிற சப்தமே வரலை.
ஆயர் சிறுமியரோ ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பிறந்தனை, இப்படி தான் நான் ஒரே இடைச்சி நான் ஆயர்குலத்தில் வள பிறந்தவள்னே சொல்லிகிட்டு இருந்தா. அதனால் இன்றைக்கி தான் தன் திருமுகத்தை காமிக்கிறா நமக்கு. அதனால் இதுக்கு திருமுக பாசுரம்னு இந்த பாசுரத்துக்கு திருநாமம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேகிழையார் சென்னிரைஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரிகள் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மாள் வரை தோள் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. வங்கக்கடல்னாக்கா க்ஷீராப்தியை போட்டு கடையிறா, திருப்பாற்கடலை கடைஞ்சான். வங்கம்னா கப்பல்னு, கப்பலெல்லாம் மிதக்கிற கடலாம் அது. அது என்ன கப்பல் அப்படின்னா சாதாரண நம்ம போட்டாக அது கிடையாது. எம்பெருமானே அங்கே மிதந்துன்னு இருக்கான் க்ஷீராப்தியில். ஏன் அப்படின்னா இந்த கப்பல் என்ன பண்ணும் அப்படின்னா அது இக்கரையிலேருந்து அக்கறை கொண்டு கொண்டு விடும் எல்லாரையும். அது ஜலத்திலேயே இருக்கும், ஆனால் எல்லாரையும் கரையேற்றிகிட்டே இருக்கும். அதேமாதிரி இந்த எம்பெருமான் என்ன பண்ணுறான், இந்த சம்சாரிகளை உத்தாரணம் பண்ணுறதுக்காகவே அங்கே மிதந்துன்னு இருக்கானா க்ஷீராப்தியில். அப்பேற்பட்டதான கடலை கடைந்த மாதவனே அப்படின்னா அவன் என்ன பண்ணினா, தேவர்களுக்கு ஒரு கஷ்டம்ன உடனே திருப்பாற்கடல் கடைங்க அமிர்தம் வரும் சாப்பிடுங்க அப்படின்னா உடனே இவெல்லாம் கடலை கடையணும்னு பிரயத்தனம் பண்ணால் திருப்பாற்கடலை போய் யார் கடைய முடியும்? தேவர்களால் முடியுமா? முடியாது. உடனே என்ன பண்ணினா அவ எப்படி கடையிறதுன்னா சொல்லியும் கொடுத்தார். மந்திரமலையை போடு, வாசுகியை கயிறா கட்டு, ஒரு பக்கம் தேவர்கள் பிடிங்க, ஒரு பக்கம் அசுரால் பிடிங்க, கடைங்க அப்படின்னார். கடைசியில் மந்திரமலையை கொண்டு வந்து போடணும்னா இவர் தூக்க முடியல. உடனே பெருமாள் கருடன் ஏவினார், கொண்டு வந்து போட்டார் அவர். சரி கடைங்க அப்படின்னா வாசுகியை போட்டு கடைஞ்சாக்கா அந்த மந்திரமலை அப்படியே உள்ளே உட்கார்றது. உள்ளே உட்காண்டா யார் தூக்குறது அதை? உடனே எம்பெருமானே ஆமையாக போய் தூக்கி நிற்கிறான். பெருமாள் முதுகில் கடலை கடையிறான். ஒரு மத்தை வச்சு லேசாக திருகினா எப்படி இருக்கும்? பெரிய மலையை வச்சு எம்பெருமான் முதுகில் திருகிறான். சுயநலம் அந்த தேவர்களுக்கு, தான் நன்னா இருந்தால் போகிறோம். அப்போது கடையிறா, கடைஞ்சாக்க அங்கேருந்து ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கு. இதில் என்ன இந்த சரித்திரத்தில் சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டாக்கா, எம்பெருமான் தேவர்களுக்காக கடலை கடைந்தான்னு சரித்திரம் இருந்தாலும் பெண்ணமுதுண்ட பெருமாள் அப்படின்னு ஆழ்வார்லாம் சொல்கிறார். அது என்ன பெண்ணமுதுன்னா மகாலட்சுமி ஆவிர்பவத்துக்காகத்தான் அந்த வைபவத்தையே பெருமாள் பிரேரணை பண்ணுறான் அப்படிங்கிறார். ஏன்னா இவன் மந்திரமலையை போட்டால் கடைய முடியல, இவன் தூக்கி நிறுத்தினா வாசுகி விஷத்தை கக்கிறது எல்லாரும் ஓடி போயிட்டா. இப்போ யார் தான் கடையிறது? இப்போ பெருமாளே பெரிய விஸ்வரூபனா நின்றுட்டு இப்படி கடைஞ்சானான் அந்த கடலை. அப்போது அதைத்தான் வங்கக்கடல் கடைந்த மாதவன் அப்படிங்கிறான். மான்னா மகாலட்சுமி மகாலட்சுமியை ஆவிர்பவம் பண்ணுறதுக்காகவே இந்த சரித்திரத்தை எம்பெருமான் ஏற்படுத்தினான். அப்போது அப்பேற்பட்டதான வைபவத்தில் தாயார் அங்கே வர்றா. சந்திரனோட கல்ப விருட்சம், காமதேனு, ஐராவதம், உச்சரை சிரவசி இப்படி பலவிதமான சீர்வரிசைகளோட தாயார் வெளியில் வரா. அம்புலி மாமான்னு சொல்கிறோம் இல்லையா, சந்திரனை சந்திரனை மாமான்னு சொல்கிற காரணம் என்னன்னா, நம்ம அம்மாவுடைய சகோதரனால அவன் மாமான்னு. ஏன்னா க்ஷீராப்தியிலேருந்து வரும்பொழுதே சந்திரனும் வெளியில் வரான். அதனால் சகோதர அம்மாவுக்கு கூட பிறந்த சகோதரன் மாமா இல்லையா, அதனால தான் அம்புலி மாமான்னு கூப்பிட்றவர். சந்த மாமான்னு தெலுங்குல எல்லாம் அன்னமையா நிறைய பாடியிருக்கார். சந்த மாமா ராவோ சாதில்லி ராவோன்னுலாம் பாடுறார். மாமான்னு ஏன் கூப்பிட்றேன்னா அம்மாவுக்கு தம்பி, அதனால சகோதரர் சந்திர சகோதரின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்படி அப்படி அனந்தமான வஸ்துக்களோட தாயார் வெளியில் வந்தாலாம். வந்தவள் என்ன பண்ணினா கையில் மாலையோடையே வரா. அங்கே இருந்த தேவர்கள்லாம் யாரோ பெண் வராளே அப்படின்னு அப்படி பார்த்துட்டே இருந்தவா அப்படி மேலே வந்தவொடனே தலையை தொங்க போட்டுட்டாளா எல்லாரும். ஏன்னா இவளுக்கு ஏற்றவர்கள் நாம் அல்லவே அப்படின்னு அவளுக்கே ஒரு அசூயை. அப்பேற்பட்டதான தேஜோமயமான ஹிரண்யவர்ணாம் ஹரிணின்னு வேதம். தங்கமும் வெள்ளியும் ரத்தனமும் கலந்தா அது பிரகாசம் எப்படி இருக்கும், அதுக்கும் மேலே பிரகாசம் உடையவளாம் தாயார். அதனால் என்னாச்சுன்னா மித்தவாள்லாம் தலையை குனிஞ்சுன்ட்டா அப்படின்னா, ஏன்னா அப்பேற்பட்டவள் தேவி, அவளை போய் நம்ம கண் கொண்டு பார்க்க முடியுமா? அப்போ விஸ்வரூபமாக பெருமாள் அப்படி நின்று கடைஞ்சான் இல்லையா, இப்போ தாயார் எப்படி ஏறுனா அப்படின்னா பட்டர் சொ சொல்கிறார், அந்த உத்திரியம் இப்படி தொங்கித்து இல்லையா, தோல்ல இருந்து கீழே உத்திரியம் தொங்கும் இல்லையா, அதை பிடிச்சுன்னே மேலே ஏறிவிட்டாளாம். ஏறி திருமார்புல போய் உட்கார்ந்துட்டா அப்படின்னு அங்கே ரசமான ஒரு ஸ்லோகம் பண்ணுறார். அப்படி ரசிக்கிறார் பெருமாள், தா பெருமாளையும் பிராட்டியும். அப்பேற்பட்டதான மாதவன் அப்படின்னா, அப்போ வங்கக்கடல் கடைந்த மாதவன்னா எம்பெருமான் அப்போ பிராட்டிக்காக கடலை கடைந்தான். இப்போ யாருக்காக இந்த சரித்திரம் நாச்சியார் சொல்கிறா அப்படின்னா, அப்போ பிராட்டிக்காக நீ கடைந்தைய இப்போ எங்களுக்காக நீ கடைய வேண்டும்னா என்ன கடல்னா இந்த சம்சாரங்கிறதான கடல், அதில் இந்த ஜீவன் தவிக்கிறது. அதனால் பெருமாள் என்ன பண்ணான்னா அந்த சம்சார கடல்லேருந்து இவாளையெல்லாம் உத்தாரணம் பண்ணணும்னா கடைஞ்சாத்தானே அதுலேருந்து வெண்ணெய் வரும். அதனால் என்ன பண்ணினா தன்னுடைய ஆர்வம் இருக்கும் இல்லையோ சம்சாரமான கடலில் இந்த ஜீவன்களை உத்தாரணம் பண்ணணும் உத்தாரணம் பண்ணணும் எப்படியாவது இவாளை நம்ம இடத்துல சேர்த்துக்கணுங்கிற ஒரு ஆர்ஜம் ஆர்வம் இருக்க அதையே மத்தா வச்சுட்டானா. அப்போ தன்னுடைய கருணைன்னு ஒன்று இருக்க, ஏன்னா குற்றம் பார்த்தாக்க இவாளை என்னைக்காவது தூக்க முடியுமோ? தூக்கவே முடியாது. ஏன்னா நம்ம அப்படி சேர்த்து வச்சுட்டு இருக்கோம் பாப்ப மூட்டை. அப்போ குற்றம் பார்த்தாக்க தூக்க முடியாது. அப்போ கருணைங்கிற கடாட்சம் பண்ணினா தான் இவாளை தூக்க முடியும். அதனால் இந்த கருணைங்கிறதான கயரை வச்சு கடைஞ்சி இந்த ஜீவன்களை உத்தாரணம் பண்ணுறான்னா கடைய கடைய இந்த கருணையை பொழிய பொழிய இந்த ஜீவன் அப்படியே மேலே வர்றது, மேலே வந்து எம்பெருமான் திருவடி சேர்றது. அதனால் நீ அப்பேற்பட்ட நீ எங்களுக்காக தாயாருக்காக அன்னைக்கு கடலை கடைந்தாய், இன்னைக்கு இந்த சம்சார பவசாகரத்திலேருந்து கடைந்து எங்களை நீ உன் திருவடி சேர்த்து கொள்ள வேணும்னு எம்பெருமான உணர்த்துறாளாம். இந்த வங்கக்கடல் கடைந்தங்கிற சரித்திரத்தை கொண்டு நாச்சியார் திருவடியை சேர்வது என்னாலேன்னு ஆழ்வார் பாடுறார். உன் அடி நான் என்னைக்கு சேர போகிறேன், என்னைக்கு நீ என்னை சேர்த்துக்க போகிற அப்படின்னு பாடுறார் இல்லையா? அதே மாதிரி நாச்சியார் தாயாருக்காக கடலை கடைந்தாய், இந்த பவசாகரமான சம்சார கடலை கடைந்து எங்களை உத்தாரணம் பண்ணு அப்படிங்கிற பிரகாரமாக இந்த சரித்திரத்தை நினைவு நினைவு மூட்டுகிறாளாம். அப்பேற்பட்ட மாதவனை கேசவனை, அழகான கேசம் படைத்ததான எம்பெருமான். ஏன் இந்த சமயத்தில் மாதவன்னா மகாலட்சுமி, மகாலட்சுமியை ஆவிர்பாவத்துக்காக கடல் கடையப்பட்டது. கேசவன் அப்படின்னு அந்த கடலை கடையும் பொழுது பெருமாளுடைய திரள் திரளான கேசம் அப்படியே பிரகாசிச்சதான். அப்படியே கடல் கடைஞ்ச அப்படியே ஆடுமொழிய கேசங்கள்லாம் அந்த கேச அழகுல நாச்சியார் மயங்கி சொல்கிறா, கேச அழகான கேசம் படைத்தவனை, நம்முடைய கிளேசம்னா மனசில் ஏற்படுற தாபம் குறைகளை நீ நிவர்த்தி செய்கிறவனை, அப்பேற்பட்ட எம்பெருமானை திங்கள் திருமுகத்து சேகளையார் சென்று இறைஞ்சி அப்படின்னா, திங்கள் திருமுகத்துனா சந்திரனை போல முகம் படைத்ததான இந்த ஆய்ச்சிகள் சேழையார் அப்படின்னா இந்த சந்திரனை போல முகம் படைத்ததான இவாளுக்கு எங்கே இந்த சந்திரகாந்தி வந்தது அப்படின்னா அந்த சந்திரனால வரலை. அந்த சந்திரன் எங்கேயோ இருக்கான், அவனுக்கு என்ன பிரகாசம் இருக்குது? இங்கே ஒரு கிருஷ்ணச்சந்திரன் இருக்கானே, இங்கே இவன்னா பிரகாசிக்கிறான். இவனோட சேர்ந்து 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 என்னாச்சுன்னா இவாளுடைய முகமும் பிரகாசிக்கிறதா. அதனால் திங்கள் திருமுகத்துனா சந்திரனை போல ஒளியுடையதான இந்த சேயிழையார் நேர சேயிழையார்னா அங்கே நேரிழையீர்னா இங்கே சேயிழையார்னா ரெண்டும் ஒரே அர்த்தம்தான். அழகாக ஆபரணத்தை அடுக்கி கச்சிதமாக அலங்காரம் பண்ணிட்டு இருப்பானாம். ஏன்னா அவன் தானே பூட்டி விட்டுருக்கான். சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனே பல்கலனும் அத்தனையும் நேத்தி தானே போட்டு விட்டான். அதெல்லாம் போட்டுன்னு வந்து நிற்கிறாளாம் அவெல்லாம். அதனால் சேகிழையார் எம்பெருமானாலே அலங்கரிக்கப்பட்டதான இந்த இதுனா பரமபதத்தை சொல்கிறா. இது சாதாரண ஆய்ப்பாடியை சொல்லலை. பரமபதத்துக்கு இந்த ஜீவன் போன உடனே அன்னைக்கே அன்னைக்கு இதெல்லாம் சொன்னோம் இல்லையா? பரமபதத்துக்கு போகிறச்சே அமானவனன் தொடுறார், தொட்ட உடனே கை முளைக்கிறது, சங்க சக்கரங்களை சூட்டுறா, பெருமாளோட திவ்ய ஆபரணங்கள்லாம் சூட்டி எம்பெருமான் திருவடியில் கொண்டு போய் நித்திய சூரியெல்லாம் சேர்க்கிறா இல்லையா? அதே மாதிரி எம்பெருமான் சூட்டின ஆபரணம் என்னன்னா திவ்ய சரீரம், நித்திய சூரி. இந்த நித்திய முக்தனான இந்த திவ்ய சரீரத்தை கொடுத்து பக்தங்கிற ஸ்தானத்தையும் கொடுத்துருக்காரு. அதுதான் ஆபரணம். அப்பேற்பட்டதான இந்த ஆய்ச்சிகள் சென்று இறைஞ்சி எம்பெருமானிடத்துல பிரார்த்தனை பண்ணி அங்கே பறை கொண்ட வார்த்தை, பறைனாக்க அனுகிரகம், எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்ற இந்த சரித்திரத்தை அப்படி அணிபுது அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன இந்த சேலையார்கள்லாம் சேர்ந்து போய் எம்பெருமானை சேவித்து அனுகிரகம் வாங்கின இந்த சரித்திரத்தை யார் சொன்னா அப்படின்னா பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. பைங்கமல தந்தரியல்னா தாமரமணி துளசிமணியெல்லாம் போட்டுருப்பாராம் பெரியாழ்வார். பன்னெண்டு திருமணிட்டுருப்பார், ஊர்தோபன்ற இட்டுண்டு எப்போ பார்த்தாலும் திருவட்ட திருவட்டெழுத்து வாயில உச்சரிச்சுண்டு நாமம் சொல்லிகிட்டே திருத்தொலாய் பறித்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய உயர்ந்ததான பட்டர் பிரான். அந்த பட்டர் பிரானோட பெண் பிள்ளையான இந்த கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை அப்படின்னா பட்டர் பிரானுடைய பெண் பிள்ளையான கோதை கூட்டம் கூட்டமாக, சங்கம்னா கூட்டம், கூட்டம் கூட்டமானா வந்து சொல்லியிருக்கா, தனியாக வரலையே. அதனால் கூட்டம் கூட்டமாக வந்து சொன்ன இந்த சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் அப்படின்னா முப்பது பாசுரம், முப்பது பாசுரத்தையும் தவறில்லாமல். இன்றைக்கி ஒன்று சேவிச்சா போகிறோம், நாளைக்கு ரெண்டு சேவிச்சா போகிறோம், இல்லை இன்றைக்கி முதலடி சேவிச்சா போகிறோம், நாளைக்கு பின்னாடி சேவிச்சா போகிறோம்னு இல்லாமல் தப்பாமல்ங்கிறான். பூர்த்தியாக சேவிக்கணும் திருப்பாவையை ஆதியிலிருந்து அந்த வரைக்கும். இங்கு பரிசுரைப்பார். இதை யார் சொல்கிறாளோ, இந்த கோதை சொன்னதான இந்த சங்கத்தமிழ் மாலை யார் சொல்கிறாளோ அவளுக்கு என்ன கிடைக்கணும்? ஈரிரண்டு மால் வரை தோல்னா, ஈரிரண்டு மால்னா ரெண்டு ரெண்டு நாலு தோல் உடையதான எம்பெருமான்னு சாதாரண அர்த்தம். விசேட அர்த்தம் சுவாமி இங்கே சொல்கிறார். எம்பெருமானுக்கு பக்தால பார்த்த உடனே பூரிப்பு ஏற்படுவான். திரிவிக்ரம அவதாரத்தில் கூட தேசிகன்கிற மகான் சொல்கிறார், ஏன் இப்படி எம்பெருமான் வளர்ந்தா? இந்த நமுச்சி கேள்வி கேட்குறான், குள்ளமாக வந்துட்டு இப்படி வளர்ந்தையே நியாயமானு கேட்ட உடனே அதுக்கு அவர் சமாதானம் சொல்கிறார், தேசிகன் சொல்கிறார், அது அவன் மேலே தப்பு இல்லைப்பா, பக்தன்கிட்ட கை நீட்டினா பக்தன் உகந்து கொடுத்துட்டான். நாம் எப்பவுமே ரொம்ப வேண்டிய வாழ்கிட்ட ஏதாவது வாங்கினா உள்ள ரொம்ப பூரிக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் முகமெல்லாம் புசுன்னு ஊதிடும், கொஞ்சம் சரீரமே போஷாக்காக இருக்கும் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் உடம்பு கொஞ்சம் நன்னா தெரியும், இன்றைக்கி ரொம்ப குஷியாக இருக்கிற போல் இருக்கே அப்படின்னு கேட்போம் இல்லையா? கண்ணமெல்லாம் புஷ்ஷுன்னு இருக்கும். அன்றைக்கி கொஞ்சம் வருத்தம் வந்தால் ஏன் இப்படி மூஞ்சிலாம் தொங்கி போயிருக்கு, சுருங்கி போயிருக்கே அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையா? முகம் அப்படி காமிக்குமோ இல்லையா? அதனால் சொல்கிறார், பக்தன் கொடுத்த அந்த தானத்தை வாங்கின உடனே உடம்பு தானாக பெருத்துருத்தான். இவர் வேணும்னு பண்ணலை, இவர் ஏமாத்தவே இல்லைப்பா, பக்தன்ட்ட வாங்கின அந்த பெருமையில் என் பக்தன் எனக்கு கொடுத்தானேன்னு அதுவாக வளர்றது, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு அங்கே சமாதானம் அங்கே சொல்கிறார். அதை மாதிரி பக்த பக்தனுக்காகவே எம்பெருமான் தன்னை அப்படியே பூரிப்பாக காமிப்பானா. அதனால் என்னாச்சுன்னா இங்கே நாச்சியாரெல்லாம் வந்து சேவிச்சாலா, சேவிச்சோடனே ஏற்கனவே நாலு தோல் இருக்கா பெருமாளுக்கு, இவாளை பார்த்த உடனே ஈரு ரெண்டு ஈரு ரெண்டு கூடிண்டே போகிறதான் தோல். ஏன்னா பக்தர்களை அரவணைக்கணுமே, லட்சம் பக்தாள் வந்தா எல்லாரும் அரவணைக்கணுமோ இல்லையா, எல்லாரையும் லாலனம் பண்ணணுமே, எல்லாருக்கும் கிருபை பண்ணணுமே அப்படின்ட்டு எம்பெருமானுக்கு அப்படி கூடிண்டே ஈரிரண்டு ஈரிரண்டு ஈரிரண்டுன்னு கூடிண்டே போகிறதான். அப்படி எம்பெருமான் பூரிப்பில் வளர்றானா பக்தர்களை சேவித்த உடனே. அதான் சொல்ல, அப்பேற்பட்டதான செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் அப்படின்னா, செங்கன் திருமுகத்தான் எம்பெருமானுடைய சிக செவ்வ சிகப்பான கண்கள் இந்த பக்தர்களை பார்த்து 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 அந்த சிகப்பாக எடுத்தான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் முழிச்சுட்டே இருந்தா கொஞ்சம் தூங்கணுமோ இல்லையோ, கொஞ்சம் முழிச்சுட்டே இருந்தால் கண்ணு செவந்து போயிடுமே, அது டயர்டாயிருமோ இல்லையோ. இவன் தூங்குறதே இல்லையா. ஏன்னா எவனா ஒருத்தன் வருவானா அப்படி எட்டி பார்த்துட்டே இருப்பாரான். எனக்கு இன்றைக்கி ஒருத்தன் வரமாட்டானா, இன்றைக்கி ஒருத்தன் வரமாட்டானா அப்படின்னு வந்தாச்சுன்னா சந்தோஷம். அதனால் அந்த பக்தர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவர் அவளை கட்டாட்சம் பண்ணி பண்ணியே எம்பெருமானுடைய கண்கள் செவந்து போச்சான். ஆனால் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமால்னா செல்வம் படைத்ததான திருமால், திருமகள் கேள்வனான எம்பெருமான். முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் பரத்துவத்தை சொன்னான். இங்கே செல்வத் திருமால் அப்படிங்கிறான். செல்வத் திருமால்னா மகாலட்சுமியோட கூடின திருமால். வெறும் ஆள் நமக்கு ஆகாது, திருமால் தான் நமக்கு. அதுவும் செல்வத் திருமால்னா இந்த சம்பிரதாயத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவன் ஏன் பேருனா பிராட்டியை முன்னிட்டு எம்பெருமான் திருவடியை ஆசிரியக்கணும். ஆச்சாரியன் ஆச்சாரியன் பிராட்டிகிட்ட நம்மளுக்கு சிபாரிசு பண்ணுவார், பிராட்டி எம்பெருமான்கிட்ட பண்ணுவா, எம்பெருமான் திருவடி சேர்த்துப்பார். அப்போ பிராட்டி மூலமாக தான் புருஷகார பூதைன்னு அவளுக்கு பேர். நமக்காக பெருமாளிடத்துல பரிஞ்சு பேசுகிறவர். அப்பேற்பட்டதான செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இந்த திருப்பாவையை யாரெல்லாம் சொல்கிறாளோ யாரெல்லாம் கேட்குறாளோ அவெல்லாம் லோ க்ஷேமமாக இருப்பார்கள், இந்த உலகம் நன்னா இருக்கும்னு மங்களாசாசனம் பண்ணுறா. இதில் பட்டருங்கிற மகான் சாதிச்சார், திருப்பாவை முப்பதும் தப்பாமே அப்படின்னு ஆச்சியார் சொல்லிருக்காளே, கண்டிப்பாக முப்பதும் தப்பாமல் சொல்லணுமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி. கோஷ்டியில் பத்து பேர் இருப்பார் இல்லையா, பத்து பேர் பத்து விதமான கேள்வி கேட்பார். அப்போ சொன்னார், பட்டர்கிட்ட சொன்னார், தெரியாதவா என்ன பண்ணுறது அப்படின்னார். பத்து முப்பது இல்லைட்டினா பரவாயில்லப்பா, கடைசி இந்த சித்தஞ்சிறுகாலே வங்கக்கடலாவது சேவிக்கட்டும் அப்படின்னார். அதுவும் தெரியலேன்னா நாம் இருக்கிற நிலைமையை நினச்சி உட்கார்ந்துருக்கட்டும் அப்படின்னார். என்னன்னா எனக்கு ஒன்றும் திருப்பாவை வரலையே, திருப்பாவை வரலையே, எனக்கு சொல்ல தெரிய வருத்தப்படணுமா, எனக்கு திருப்பாவை எப்போ வரும், எப்போ நாம் இருக்கும் நிலையை அறி அறிந்து இருக்க வேண்டும் அப்படின்னார். முப்பதும் சொல்லணும், இந்த ரெண்டாவது சொல்லணும், அங்க சித்தமும் அங்கமுமாவது சொல்லணும். அதுவும் இல்லைன்னா எனக்கு திருப்பாவை வரலையேன்னு கண்ணீர் விடணுமா, நாம் இருக்கும் நிலையை நினைப்பது அப்படின்னார். அப்பேற்பட்டதான இந்த திருப்பாவை எம்பெருமானுக்கும், ஏன்னா உபனிஷத்தே இங்கே வந்து திருப்பாவையே அவதரிக்கிறது, பிராட்டியே இங்கே வந்து கோதையாக அவதரிச்சா. வேதம் தமிழாக வந்திருக்கு, பிராட்டி கோதையாக வந்திருக்கான். அதனால தான் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். வில்லிபுத்தூர் வேதக்கோன் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, என்ன வேத வேதாந்தங்கள்லாம் யாராலையும் கரை காணவே முடியாது. அப்படி வேத வேதாந்தங்களான விஷயங்களை பூரா உபனிஷத்து சுருக்கி சுருக்கி சொல்றதுக்கு, வேதத்தில் உள்ள கருத்துக்களை உபனிஷத்து சுருக்கி சொல்றது. உபனிஷத்தையும் கற்றுக்கிறதுக்கு நமக்கு யோக்கியதை இல்லை. அப்போ உபனிஷத்தும் தெரியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த உபனிஷத்தோட சாரமாகவே திருப்பாவை நமக்கு அமைஞ்சிடும். வேதத்தோட சாரம்தான் மித்த பிரபந்தங்கள்லாம், நாலு வேத சாரமும் மித்த பிரபந்தங்கள். இந்த திருப்பாவை உபனிஷத் சாரம். வேதத்தோட சிகை என்னன்னா சாரம்னாக்க அதோட ரசம், எசன்ஸ். அப்போது வேதத்துக்கு ஒரு கிரீட்டம் இருந்தால் மேலே ஒரு க கலசம் இருக்கும். கோபுரத்தில் கலசம் இல்லைன்னா பிரகாசிக்குமா? பிரகாசிக்கும். அதேமாதிரி வேதத்துக்கு கலசம் என்னன்னா வேதத்தின் உச்சி அப்படிங்கிறார். வேதத்தின் உச்சி மிக்க சோதியை நாதனனு அறியாத உழல்கின்ற தொண்டர் அப்படின்னு ராமானுஜனை பற்றி சொல்கிறார் இல்லையா? பேதைமை தீர்த்த ராமானுஜன். வேதத்தில் உச்சி இருக்கிற உச்சியில் இருக்கிற எம்பெருமானை தெரியாமல் உழல்கின்ற அந்த தொண்டர்கள் அவளுடைய பேதைமையை நீக்கின ராமானுஜன். ஏன்னா எங்கேயோ வேத வேத்தியனான பெருமாளை தெரியாமல் அலைஞ்ச நமக்கு எம்பெருமானை சுலபமாக வாயில ஊட்டி விடுற அளவு ராமானுஜன் அப்படி சுலபமாக்கி விட்டானே, அப்பேற்பட்ட ராமானுஜன் அதில் சொல்கிறேன். அப்போ வேதத்தோட உச்சியாக இருக்கக்கூடியது உபனிஷத். அதே மாதிரி இந்த நாலாயிரத்தோட அடி அடிப்படை என்ன கேட்டாக்க வேதம் தான். வேதமே இங்கே நாலாயிரமாக வந்தது. அப்போ நாலாயிரத்து வேதத்துக்கு உபனிஷத் சிகரம் மாதிரி நாலாயிரத்துக்கு எது உபனிஷத் சிகரம்னா இந்த திருப்பாவை. அந்த ஆழ்வார் சொன்ன அத்தனை கருத்தையும் நாச்சியாருங்க சுருக்கி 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 இதை விஸ்தாரம் பண்ணால் நாலாயிரத்துக்கும் இங்கே சொல்லிவிடலாம். அப்படி வியாக்கியானம் பண்ணிருக்கார் சுவாமி. அதனால் எல்லாம் தெரியலையனாலும் பரவாயில்ல, திருப்பாவையான்னு சொல்ல. அதுக்கு தான் நித்தியானுசந்தானம்னு வச்சுன்னு இருக்கோம். திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, இது மூணும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன். அப்படி இல்லைன்னா சித்தஞ்சிறுகாலே வங்கக்கடல்லேருந்து கோஷ்டியிலையாவது சொல்ல தெரியணும். அப்படி இல்லைன்னா கண்ணீராவது விடணும்னு நம்முடைய பட்டர் சாதிக்கிறார். அப்பேற்பட்டதான திருப்பாவை நமக்கு அனுகிரகித்த ஆண்டாள் பரம காருணிகையான ஆண்டாள். நமக்காகவே நமக்காக ஒன்னோ எங்கள் ஆண்டாள் அவதரித்தால் குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகன் தன்னை இழந்துன்னு இன்னோ திருவாடிப்பூரம்னு மாமுனிகள். இன்னைக்கு தான் திருவாடிப்பூரம் மாமுனிகள் வர்ற அன்னைக்கு சொல்கிற இன்னைக்கு தான் அந்த மங்களாசாசனம் இன்னைக்கு இன்றைக்கி தான் மாமுனிகளுக்காகவே ஒரு நீராட்டம் இன்னைக்கு நடந்துன்னு இருக்கு. இப்போ தான் புறப்பாடுக்கு ரெடி ஆயின்னு இருப்பார் நாச்சியார். ராத்திரி மாமுனிகள் சுற்றி சுற்றி சேவிப்பார் நாச்சியார். இன்னும் திருவாடிப்பூரம் சொல்லிகிட்டே சேவிப்பார். இன்றைக்கி தான் திருவாடிப்பூரம் எனக்காக ஆண்டாள் இங்கே அவதரித்தாலே இந்த வாழ் வாழ்வான வைகுந்தம்னா வைகுந்தத்தில் இருக்கிற வாழ்க்கையை விட்டுவிட்டு இங்கே வந்து அல்பமான இந்த நில உலகில் அவதரி அவதரித்தாலே எனக்காக அவதரித்தாலே நமக்காக அவதரித்தாலே அப்படின்லாம் கொண்டாடுறார். அப்பேற்பட்டதான நாச்சியார் நமக்கு கொடுத்த பெரும் பாக்கியம் இந்த திருப்பாவை. திருப்பாவையே பார்க்காம சொல்லலாம். தப்பாமே அப்படின்னாக்கா பார்க்காமல்னு புஸ்தகம் அடிக்கிறது கூட நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறதே தப்புன்னு தான் அடியனுடைய எண்ணம். ஏன்னா புஸ்தகம் கொடுக்க கொடுக்க பார்த்து தான் சேவிப்பான், இல்லைன்னா பார்க்காம வரவே வராது. பார்க்க கேட்டால் வந்துடுமே. ஸ்ருதின்னு பேர் வேதத்துக்கு. ஸ்ருதின்னா என்னென்னா கேட்டு கேட்டு வர்றதான் ஸ்ருதி. இதுவும் வேதம் தானே, எப்படி வராமல் போவோம்? எப்படி வராமல் போகும்? நமக்கு அதில் புத்தி வந்துடுதுன்னா கண்டிப்பாக வரும். ஏதோ சினிமா பாட்டு ஒரு தரம் கேட்டால் அது லைஃப் பூரா மறக்க மாட்டேங்கிறதே. என்றைக்கும் நான் சின்ன வயசில் அந்த பாட்டு கேட்டேன்ப்பா, இன்றைக்கி ப்ளே பண்ணால் கூடயே பாடுறோமே ஆனால் இந்த திருப்பாவை மாத்திரம் ஏன் வரமாட்டேங்கிறதுனா புத்தி அதில் போகல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய புத்தி அதில் நுழைஞ்சிருத்துன்னா கண்டிப்பாக ஒரு தரம் கேட்டால் ரெக்கார்ட் ஆகும் நமக்கு. ஏன்னா நாச்சியார் காத்துட்டு தான் இருக்கா கிருபை பண்ண. அதனால் பார்க்காம சொல்ல, தப்பாமேங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? தப்பா தவறாக இல்லை, பார்க்காம சொல்லணும். தப்பாகவும் சொல்லப்படாது, பார்க்காம சொல்லணும். அதுதான் சேவா காலம்னா சேவிக்கிறதுனா பார்க்காம சேவிக்கிறது தான். நாம் எல்லாம் படிச்சுன்னு இருக்கோம் திருப்பாவை, அவ்வளோதான். அதனால் தப்பாமல் சொல்லணும்னு நாச்சியாருடைய திருவுள்ளத்தை நாம் முயற்சி பண்ணுவோம், நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நாச்சியாருடைய கிருபை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பேற்பட்ட நமக்கு இந்த பெரும் பாக்கியத்தை கொடுத்த நாச்சியாருக்கு நாம் கைமாறு என்ன செய்வோம்? திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்தாழ் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே தன்னை உகந்தளித்தாள் வாழியே, மறுவாடும் திருமல்லி வளநாடு வாழியே, பண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே, அழ்வா ஆண்டாள் திருவடி வாழி வாழி வாழின்னு வாழ்த்துறதை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா அவள் இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் இன்னும் ஒரு நூற்றாண்டிலும்னு நாம் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். அவள் இன்னும் ஒரு நூற்றாண்டு இருந்துகிட்டே இருப்பாள், இன்னும் வர்ற ஜனங்களை உத்தாரணம் பண்ணிகிட்டே இருப்பாள். நமக்கு இந்த பாக்கியம் இப்போ கிடைச்சது இன்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் இங்கே இருக்கிற வரைக்கும் இங்கேயும் கிடைக்கணும், அங்கேயும் கிடைக்கணும்னு எம்பெருமான் இடத்துல பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த மாதிரி தனுர் மாதம், இந்த மார்கழி மாதம் ரொம்ப ஆனந்தகரமான ஒரு மாதம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு சத் சங்கம் கூடுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நாச்சியார் பெரிய கிருப்பை என்னென்னா அங்கங்கே இருக்கிற வேலையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த ஒரு மாதமும் ஆனந்தமாக எம்பெருமானை அனுபவிக்கிறதுக்கும் அவனுடைய லீலைகளை சேவிக்கிறதுக்கும் அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கா. இந்த பாக்கியம் அப் அடிக்கடி வருஷா வருஷம் நமக்கு கிடைக்கணும்னு எம்பெருமான இடத்துல பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த லோகம் க்ஷேமமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வங்களும் கிடைச்சி செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓங்கி உலகளந்தவும் வங்கக்கடலும் சொல்லி இந்த கோஷ்டியை பூர்த்தி பண்ணுவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகேடுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப நீங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபத்தி குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தில் சேகரியார் சென்னிறைஞ்சி அங்கப்புரை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலர் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே.
சரணம்.